கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். கடந்த 9 மாதங்களாக நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் அற்புதமாக அதிசயமாக வழி நடத்தி வந்த கர்த்தருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். 9 மாத காலங்கள் பலவிதமான பாதைகள், பலவிதமான வழிகளில் பிரயாணித்திருப்பீங்க. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து இம்மட்டும் நடத்தி இந்த 10வது மாதத்தின் முதல் நாளை கர்த்தர் காண செய்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் உங்களை ஆச்சரியமாக வழி நடத்துவார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் மிக அற்புதமாக ஆச்சரியமாக கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட நமது சிந்தனைக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்க கர்த்தருக்குள்ளே வாஞ்சிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமேன், ஆமேன். இந்த வார்த்தை தேவ சமூகத்தில் ஜெபித்த போது கர்த்தருடைய ஆவியானவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக இந்த வார்த்தையை இருதயத்திலே பிரகாசிப்பித்தார். இந்த 10வது மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நித்தமும் கர்த்தர் நடத்துவார். ஆமேன், அல்லேலூயா. வறட்சியான காலங்களிலே நடத்துவதற்கு எந்த துணையும் எந்த சகாயமும் இல்லாத அந்த நேரம், வறட்சியான நேரம், வறட்சியான காலங்களிலே கர்த்தர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஒவ்வொரு நாளும் நித்தமும் அனுதினமும் கர்த்தர் நடத்துகிற தேவன். ஆமேன், அல்லேலூயா. ஆத்துமாவை திருப்தியாக்குகிற தேவன். ஒருவேளை இந்த நாளில் கூட நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கலாம், 9 மாதங்கள் எப்படியோ கடத்தி விட்டோம், இந்த 10வது மாதம் எப்படி இருக்குமோ என்று ஏக்கத்தோடு இருக்கிற தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். ஆமென். ஒருவேளை வறட்சியாக இருக்கலாம். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 13:5 நாம் பார்க்கும்போது கர்த்தர் சொல்லுவார், நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்திலே அறிந்து கொண்டேன். ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் உருவாக்குகிற இடமே வனாந்தரம். ஆமென். மகா வறட்சியான தேசம். இங்கேயும் மகா வறட்சியான காலங்களில் ஒரு தேவ பிள்ளை, ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளை கர்த்தர் உருவாக்குகிற இடமே வனாந்தரம்.
நம்ம பரிசுத்த வேதாகமத்திலே பார்த்தோம்னா பரிசுத்தவான்களை கர்த்தர் அழைத்து உருவாக்குன இடம் எல்லாமே வனாந்தரம். மோசே, அதே மாதிரி தாவீது, இப்படி ஒவ்வொரு தெய்வ மனிதர்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வனாந்தரத்திலே உருவாக்கப்பட்டவங்க. அவங்களையெல்லாம் கர்த்தர் எப்படி நடத்தினாராம்? செழிப்பாக நடத்தினார். அதே வாக்குத்தத்தத்தை இந்த 10வது மாதத்தின் காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. எப்படி நடக்குமோ, இது எப்படி சம்பவிக்குமோ, இது எப்படி செய்ய முடியுமோ என்று ஏக்கத்தோடு இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் தெரிந்தெடுத்தது மகா வறட்சியான தேசத்திலே, மகா வறட்சியான அனுபவத்திலே, வாழ்க்கை மிகவும் வறண்டு போய் வறட்சியான அனுபவம், ஒன்றுமில்லாத, இதுவரை பார்க்க முடியாத, இதுவரை தரிசிக்க முடியாத, ஹல்லேலூயா, இதுவரை பெற்றுக்கொள்ள முடியாத சில காரியங்கள். ஆகவே இதுவரைக்கும் வறட்சியான அனுபவத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலே சொல்லுகிறது, கர்த்தர் இந்த வறட்சியான காலங்களிலே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் நித்தமும் நடத்துவார். ஆமென். ஒவ்வொரு நாளும் நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. அதற்கு ஆதாரமாக ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நான் ஜெபிக்க கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். இந்த வார்த்தையிலே கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி, ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் நித்தமும் நடத்தணும்னா நாமும் அவரை நித்தமும் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார், வாஞ்சிக்கிறார். ஆமென். சங்கீதம் 105:4, அதே மாதிரி 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 11 மற்றும் 39வது வசனங்களில் பார்த்தீங்கன்னா, கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஆமென். ஆமென். கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிற ஒரு தேவ பிள்ளை கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்கணும். அது மாத்திரமல்ல, அவருடைய சமூகத்தை என்ன செய்யணும்? நித்தமும் தேட வேண்டும். நித்தமும் தேடும்போது அவர் நித்தமும் நடத்துகிற தேவன். ஆமென். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு இருந்து விட்டு கர்த்தரை ஏதோ ஒரு தேவை வரும்போது, அல்லேலூயா, ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலை வரும்போது மாத்திரம் கர்த்தரை நாம் தேடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. அனுதின வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. நித்தமும் நித்தமும் தினமும் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கிற பட்சத்தில் வறட்சியான காலங்களில், மகா வறட்சியான காலங்களில் கூட கர்த்தர் நம்மை திருப்தியாக்கி நடத்துகிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. அந்த 1 நாளாகமம் 16:39 இரண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா, நித்தமும் அந்தி சந்தியில் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் கர்த்தருக்கு என்ன செலுத்தினாங்களா? சர்வாங்க தகன பலி. ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை ஒவ்வொரு நாளும் நித்தமும் தன்னை தேவனுக்கு ஜீவ பலியாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆவி ஆத்துமா சரீரத்தை பலிபீடத்தில் ஆண்டவரே ஹல்லேலூயா உமக்கு முன்பாக நான் சமர்ப்பிக்கிறேன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும். ஆமென். ஹல்லேலூயா. சர்வ அங்க தகன பலி, நம்முடைய ஒவ்வொரு அவயவங்களையும் தேவ சமூகத்தில் பலியாக நாம் அர்ப்பணிக்க வேண்டும்.
தகனிக்கிறது என்று சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது எரியூட்டுகிறது இல்லைன்னா எரிந்து சாம்பலாகி போகிற ஒரு அனுபவம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான அனுதின வாழ்க்கையில் இருக்கிறதான பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் ஒரு தகன பலியாக தெய்வ சமூகத்திலே நாம் நித்தமும் அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்பேற்பட்ட ஒரு மனிதனை தான் கர்த்தர் நடத்துகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 28:10 மற்றும் 28:23 ஆகிய வசனங்களில் பார்த்தீங்கன்னா, நித்தமும் செலுத்தும் சர்வாங்க தகன பலியும் அதன் பான பலியும். ஆமென், ஹல்லேலூயா. நித்தமும் சர்வாங்க தகன பலி. ஒரு தேவ பிள்ளை, இதை ஆவிக்குரிய அர்த்தத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். அது எழுத்தின்படி அன்றைக்கு அவர்கள் பலியிட்டாங்க. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு சபையில் இருக்கிறதான ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் நித்தமும் தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. பான பலியாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஹல்லேலூயா. பான பலியாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு சாக்ரிஃபைஸ் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள், அவருக்கு விருப்பமில்லாத காரியங்கள், சுபாவங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும். எதெல்லாம் ஆண்டவர் வெறுக்கிறாரோ, இந்த உலகம், உலகத்தில் இருக்கிறதான கிரியைகள், ஆடம்பரங்கள், ஆசாபாசங்கள், இதெல்லாம் கர்த்தர் வெறுக்கிறார். இதையெல்லாம் ஒரு தேவ பிள்ளை சாக்ரிஃபைஸ் செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டும்? வெறுக்கணும். ஆண்டவரே, இது எனக்கு தேவையில்லை என்று ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அனுதினமும் ஒரு வெறுக்கிற ஒரு அனுபவம், பான பலியாக நம்மை அர்ப்பணிக்கிற ஒரு அனுபவம் தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, 28 28:23 காலையிலே நித்தமும் செலுத்தும் சர்வாங்க தகன பலி. ஆமென், ஹல்லேலூயா. காலையில் எழும்பி ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே கர்த்தரை நாம் என்ன செய்கிறோம்? துதிக்கிறோம், தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறோம். அந்த நேரத்தில் நித்தமும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். காலையில் எழும்பின உடனே தேவ சமூகத்திலே நாம் துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி விட்டு, ஆண்டவரை இந்த நாள் காலையில் என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பலிபீடத்தில் வைக்கிறேன் என்று ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சர்வ அங்க தகன பலியாக. ஆமென். அது ஒரு ஒப்பு கொடுத்தலின் அனுபவம். அது மாத்திரமல்ல, ஒரு சுகந்த வாசனை அதிலிருந்து வெளிப்படும். ஒரு ஒரு பலி மிருகத்தை பலியிடும்போது அது எரியும் போது அதிலிருந்து எழும்புகிறதான அந்த புகை, அந்த வாசனை, கர்த்தர் அதை முகர்ந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய அர்த்தத்திலே நாம் சொல்லுகிறேன், நம்மை நாமே கர்த்தருக்கு அர்ப்பணிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை முறைகள், நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய ஜீவியங்கள், நம்முடைய அனுதின அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறதான காரியங்கள் முகாந்திரம் கர்த்தர் மகிமைப்படணும். நம்மிடத்திலிருந்து ஒரு வாசனையை வீச வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அது சுகந்த வாசனை. ஆமென், ஹல்லேலூயா. அவர் விரும்புகிறபடி ஹல்லேலூயா நம்முடைய வாழ்க்கை முறைகள் அடுத்தவங்க பார்க்கும்போது ஹல்லேலூயா குறை சொல்லுகிற அனுபவத்தில் இல்லை. மேக்சிமம் நம்மளால் இயன்ற வரைக்கும் ஒரு கிறிஸ்தவர்கள் அல்லது ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகள் கிறிஸ்துவின் வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று நாம் வார்த்தையிலே பார்க்கிறோம், வேத வசனத்திலே பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவரை அறிகிற அறிவின் வாசனை, கிறிஸ்துவின் வாசனையை நாம் அனுதினமும் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. இவ்வண்ணமாக நம்மை நாமே தேவ சமூகத்திலே சுகந்த வாசனையான ஒரு சர்வ அங்க தகன பலியாக, ஒரு பான பலியாக தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணித்து நாம் ஒரு தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்கிற பட்சத்தில் கர்த்தர் நம்மையும் நித்தமும் நடத்த வல்லமை உள்ள தேவன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பார்த்து கொண்டு இருப்பார். யார் யார் தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் தங்களை அர்ப்பணித்து தங்கள் இருதயத்தை ஊற்றி தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் பார்த்து மகா வறட்சியான காலங்களில் ஒருவேளை சொல்லும்படியாக எந்த நன்மை ஆசீர்வாதங்களும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நடத்துகிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் தந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்துகிறதே ஒரு பெரிய அற்புதம் தான். எத்தனையோ பேர் இது கூட இல்லாத அளவுக்கு இன்றைக்கு உலகத்தில் வாழும்போது ஒன்றுமில்லாத அனுபவத்தில் கூட கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆச்சரியமாக நடத்துகிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவேளை அக்கிரமங்கள் பாவங்கள் இருந்தால் கூட அதை தேவ சமூகத்தில் நாம் நிற்க வேண்டும். தேவ சமூகத்தை விட்டு விலகுகிறவர்களாக இருக்கக்கூடாது. தாவீது பாவம் செய்தான், ஆனாலும் தேவ சமூகத்திலே தைரியமாக நிற்கிறார். ஆண்டவரே என்னை மன்னிங்க, இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாங்க, உற்சாக ஆவி என்னை தாங்கும்படி செய்வீராக என்று தேவ சமூகத்திலே விழுந்து கிடக்கிறான். ஒரு தேவ மனிதன் அல்லது ஒரு தேவ மனுஷி தேவ சமூகத்தை விட்டு வழி விலகினாலும் பாவங்கள் அக்கிரமங்கள் வாழ்க்கையில வந்தா கூட தேவ சமூகத்தை விட்டு விலகக்கூடாது, விலகக்கூடாது. அவருடைய பிரசன்ஸ் நம்மோடு கூட எப்பவும் இருக்கணும். ஏதேன் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தையை மீறி பாவம் செய்தாங்க. பகலின் குளிர்ச்சியான வேளையில கர்த்தர் தோட்டத்தில் உலாவ வருவார்னு தெரியும். அந்த சத்தத்தை கேட்டு என்ன செய்தாங்களாம்? விலகி போனாங்களாம், விலகி போனாங்களாம். ஹல்லேலூயா. ஆனால் அந்த இடத்துல தேவ சமூகத்தில் தங்களை அர்ப்பணித்து, ஆண்டவரே நான் இந்த அக்கிரமம் செய்தேன், இந்த பாவம் செய்தேன் என்று தேவ சமூகத்தில் நின்றிருந்தால் கர்த்தர் கண்டிப்பாக மன்னிக்கிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. தாவீதை கர்த்தர் மன்னித்தார், பாவம் தான் செய்தார், ஆனாலும் தேவ சமூகத்திலே தைரியமாக நின்றார். ஆண்டவரே என்னை மன்னிங்க. ஹல்லேலூயா. தன்னை அர்ப்பணித்து தன்னை ஒரு சுகந்த வாசனையான பலியாக, ஒரு சர்வ அங்க தகன பலியாக தேவ சமூகத்திலே அர்ப்பணித்த தாவீதை கர்த்தர் மன்னித்து ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு சில நேரங்களில் நாம் இதை தான் செய்ய தவறுகிறோம். அக்கிரமங்கள், பாவங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகளை செய்துவிட்டு தேவ சமூகத்தை விட்டு மறைந்து ஒளிந்து போகிற அனுபவங்கள் அல்ல. ஹல்லேலூயா. ஒளிந்து மறைந்து போனவங்க எல்லாம் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் தேவ சமூகத்தில் அதை ஒப்புக்கொண்டு ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கிடந்தவங்க, தேவ சமூகத்தில் நின்றவங்களை எல்லாம் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? நித்தமும் நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. வறட்சியான காலங்கள் தான், மகா வறட்சியான வனாந்தரத்தில் தான் ஒரு தெய்வ பிள்ளையை கர்த்தர் உருவாக்குகிறார் என்று முதல்ல நான் சொன்னேன். அதே மாதிரி தான் ஒரு ஆவிக்குரிய தெய்வ பிள்ளையை கர்த்தர் உருவாக்குகிற விதமே சற்று வித்தியாசமானது. ஏன் எனக்கு இந்த வனாந்தரம் என்று ஒருவேளை நீங்கள் கவலையோடு இருந்தீங்கன்னா, ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் உருவாக்குவதற்காக அவர் நமக்காக குறிக்கப்பட்ட அந்த பாதை, அந்த வழி, அல்லேலூயா, அந்த வாழ்க்கை வனாந்தரம்தான், வனாந்தரம்தான். ஆமென். அந்த வனாந்தரத்திலே ஒருபோதும் சோர்ந்து போக கர்த்தர் விட மாட்டார். ஆகாருக்காக ஒரு வனாந்தரத்திலே நீரூற்றை திறந்து கொடுத்தார். அல்லேலூயா. எல்லாம் வனாந்தரத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவன். வனாந்தரத்திலே கர்த்தர் மன்னாவை கொடுக்கிற தேவன். வனாந்தரத்திலே கர்த்தர் தண்ணீரை கொடுக்கிற தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே, இந்த 10வது மாதத்தின் முதல் நாளிலே, மகா வறட்சியான காலங்களிலே, ஆமென், ஒருவேளை எல்லாம் வறட்சியாக இருந்தால் கூட கர்த்தர் நடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவர் எப்படி நடத்துவாராம் தெரியுமா? தமக்கு பயந்து தமக்கு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சங்கீதம் 33:18-19 பஞ்சத்திலே அவர்களை உயிரோடே காக்க கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கும். ஒரு தேவ பிள்ளை கர்த்தரை நித்தமும் தேடுவீங்கன்னா, கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் நாடி உங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளை பஞ்சத்தில் கூட கர்த்தர் என்ன செய்வாரா? உயிரோடே காப்பாற்றுவார். உங்களை காப்பாற்றுவதற்காக கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 34:9-10 பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்திருக்கிற கர்த்தரை தேடுகிற தெய்வ பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று பார்க்கிறோம். சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்குமா? ஆனால் கர்த்தரை நித்தமும் தேடுகிற, கர்த்தருடைய சமூகத்தை நாடுகிற ஒரு தெய்வ பிள்ளை கர்த்தர் பட்டினியாக இருக்க விடுகிறது தெய்வம் அல்ல. ஒரு நன்மையும், ஆமென், ஹல்லேலூயா, ஆகாரம் மாத்திரமல்ல, ஏற்று இசற்று என்ன தேவையோ அத்தனையும் சந்திக்கிற தேவன். ஆமென். ஒருவேளை ரொம்ப வறட்சியாக இருக்கிறது மாதிரி, வனாந்தர மாதிரி இருக்கும் தோன்றலாம். ஆனால் அந்த வனாந்தரத்திலையும் ஒரு நீரூற்றை காண்பிக்கிற தேவன். ஆமென். ஆபிரகாம் கொடுத்து அனுப்புனது ஒரு துருத்தி தண்ணி தான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகம் தருகிறது அவ்வளவுதான், ஒரு துருத்தி தண்ணி தான். ஆனால் கர்த்தர் கொடுக்கிறது என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நீர் ஊற்றையே காண்பித்து கொடுத்தார். ஆமென். அது ஒரு வற்றாத நீரூற்று. ஹல்லேலூயா. இதுதான் வாழ்க்கையிலே கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தருகிறதான ஆசீர்வாதங்கள். சிங்க குட்டிகள் கூட பட்டினியாக இருக்கலாம், ஆனால் தேவ சமூகத்தை அனுதினமும் நாடுகிற ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் சும்மா விடுகிற தேவன் அல்ல. எந்த நன்மையும் குறைவுபடாதபடி கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. பஞ்ச காலத்திலே அவர் திருப்தியாக்குகிற தேவன் என்று சங்கீதம் 37:19 என்று நினைக்கிறேன். பஞ்ச காலத்திலே வெட்கப்படுத்தாதபடிக்கு அவர் திருப்தியாக்குகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. உன்னதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என்ன நம்ம பார்க்கும்போது எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17வது அதிகாரம் 8வது வசனத்திலே, ஒரு தேவ பிள்ளை கர்த்தரை நித்தமும் தேடுவீர்கள் என்றால், ஆமென், நீங்கள் கர்த்தரை ஒவ்வொரு நாளும் வறட்சி கூட இருந்தால் கூட, வனாந்தரமாய் வாழ்க்கை இருந்தால் கூட, அந்த கர்த்தரை தேடுகிற பட்சத்தில் அவர்கள் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும், கால்வாய் ஓரமாய் வேர்களை விடுகிறதும், உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும், மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். ஆமென். அதான் கடைசி வசனத்தில் ஏசாயா 8வது அதிகாரம் 11வது வசனத்தில், கர்த்தர் ஆத்துமாவை திருப்தியாக்கி எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு தெய்வ பிள்ளை வற்றாத நீரூற்றாய் இருக்க வேண்டும்னா, ஹல்லேலூயா, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். ஒரு தோட்டத்தில் எப்போதுமே நீர் பாய்ச்சலாக இருக்கும் என்றால், எப்போவுமே அந்த தோட்டத்துக்கு தண்ணி கிடைக்கும்னா அதில் பலன் இருக்கும், அதில் கனி இருக்கும், அதில் ஆசீர்வாதம் இருக்கும், அதில் நன்மை இருக்கும், அதில் செழிப்பு இருக்கும். ஆமேன். இதுதான் கர்த்தர் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதம். ஆமேன். தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டவர்களாக இருப்பீங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, கால்வாய் ஓரமாக வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல், ஆமேன், இலை பச்சையாய் இருக்கும். மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி கனி கொடுக்கிறதும். ஆமேன். மழை இல்லாமல் இருந்தால் கூட, ஹல்லேலூயா, மழை இல்லாமல் இருந்தால் கூட, ஹல்லேலூயா, அதிக பலன்களை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. எதுவுமே இல்லை, அதாவது காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனாலும் இந்த வாய்க்கால்கள் நிரம்பும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. எதுவுமே இல்லை, எந்த சோர்ஸுமே இல்லை, ஆனால் கர்த்தரால் ஆசீர்வதிக்க முடியும் என்பது இதன் அர்த்தமாக காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளை, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள், நித்தமும் கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்கள். என்ன எரேமியா 31:12 பார்த்தீங்கன்னா, அதனுடைய ரெண்டாவது பாகம், எரேமியா 31:12 ரெண்டாவது பாகம், அவர்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும், அவர்கள் இனி தொய்ந்து போவது இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ கர்த்தரை நித்தமும் தேடுகிற ஒரு தேவ பிள்ளை, வறட்சியான காலங்களில் கர்த்தர் நடத்தணும்னா நித்தமும் தேடுங்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருக்கும், இனி தோய்ந்து போவது இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நான் இதை நிறைவு செய்ய விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 36வது அதிகாரம், எசேக்கியேல் 36வது அதிகாரம் 33 முதல் 36 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்தீங்கன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணங்களில் குடியேற்றி வைப்பேன், அவாந்தர ஸ்தலங்கள் கட்டப்படும், பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும். ஆமென். ஒருவேளை இது பாழாய் கிடக்கிறது, இனி இது ஒரு காலம் இது எழும்பாது. ஹல்லேலூயா. இனி இந்த இடம், இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாது, இந்த மனிதன், இந்த நபர் இனிமேல் எழும்ப மாட்டான், எந்த ஆசீர்வாதம் நன்மை இவங்களுக்கு கிடைக்காது என்று உலகம் ஒருவேளை செய்யலை. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? பாழாக்கப்பட்ட தேசமும் அவாந்தர வெளிகளும் குடியேற்றி வைக்கப்படும். ஆமென், ஹல்லேலூயா. பாழாக்கப்பட்டதற்கு பதிலாக பயிரிடப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பாழாய் கிடந்த இத்தேசம் ஏதேன் தோட்டத்தை போல ஆயிற்றென்றும், அவாந்தரமும் பாழும் நிர்மூலமுமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். ஆமென். இதுவரை பார்த்த பார்வை அல்ல. ஹல்லேலூயா. இதுவரை பாழாய் கிடந்தது, இது இது சபிக்கப்பட்டவங்க, இவங்களால் எதுவும் செய்ய முடியாது, எதுவுமே கிடைக்காது, எந்த ஆசீர்வாதமும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. ஒருவேளை எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருந்தால் கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்கிறார், பாழாய் கிடந்த இத்தேசம், பாழாய் கிடந்த உன் குடும்பம், பாழாய் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் ஹல்லேலூயா, அதை ஏதேன் தோட்டத்தை போல மாற்ற என் தேவனால முடியும். ஆமென், ஹல்லேலூயா. அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இப்போ பார்க்குறவங்க, அன்றைக்கு சொன்னவங்க, இனி பார்க்கும்போது இது அப்படியல்ல, பாழாக்கப்பட்டதல்ல, இது குடியேற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருக்கிறது என்று சொல்லும்படியான உன்னதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த காலை வேளையில? கர்த்தர் நித்தமும் நடத்துகிற தேவன். ஆமென். மகா வறட்சி தான், மற்றவர்களுடைய பார்வைக்கு மகா வறட்சியாக இருந்தாலும் கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்ளுவார்கள். சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலே. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருடைய பார்வைக்கு அற்பமாக எண்ணப்பட்டிருந்தாலும் இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதான வார்த்தை, ஆமென், சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய பார்வைக்கு ஒரு பயிர் நிலமாக, ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு நன்மையை கர்த்தர் தருவேன் என்று கட்டளையிடுகிறார். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை செய்கிறது வரையிலும் ஒரு தேவ பிள்ளையை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நித்தமும் நடத்துவேன். மகா வறட்சியான காலத்தில், எந்த மனுஷனும் உதவி செய்ய முடியாத காலத்தில், ஹல்லேலூயா, நான் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன், உன் குடும்பத்தை திருப்தியாக்குவேன், உன் வாழ்க்கையை திருப்தியாக்கி நடத்துவேன். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைகளை விசுவாசித்து ஜெபிக்க போறீங்க? அனுதினமும் தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. நித்தமும் நடத்தணும்னா நித்தமும் அவருடைய சமூகத்தை தேடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிறதான தொடர்பு நெருக்கம் இன்னும் அதிகரிக்கட்டும். ஆமென், ஹல்லேலூயா. உலக மனுஷர்களை பார்த்து சோர்ந்து போனது எல்லாம் போதும். இந்த காலையில் தேவ சமூகத்தை ஒவ்வொரு நாளும் தேடுங்க. அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் தியானம் பண்ணி முறையிடுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் முழுவதுமாக ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணிங்க. ஏதாவது அக்கிரமங்கள் பாவங்கள் இருக்குமானால் தெய்வ சமூகத்தை விட்டு வழி விலகி போகாதபடி தெய்வ சமூகத்தில் நின்று சொல்லுங்க, ஆண்டவரே நான் இதை செய்திருக்கிறேன், எனக்கு மன்னிங்க, என்னை மறுபடியும் நீங்கள் திருப்பி கட்டுங்க. ஒரு தாவீதை போல தெய்வ சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிற பட்சத்தில் கர்த்தர் ஹல்லேலூயா மகா வறட்சியான வனாந்தர பாதையில் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் ஹல்லேலூயா மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்தில் தான் கர்த்தர் என்ன செய்தாராம், அறிந்து கொண்டாராம். அதனால் வனாந்தரமான பாதையாக இருந்தாலும் அந்த வனாந்தரத்தை அவர் வற்றாத நீரூற்றை போல மாற்ற அவரால் முடியும். ஆமென், ஹல்லேலூயா. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல என் தேவனால் மாற்ற முடியும். ஆமென். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், அதை நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் என்னோடு சேர்ந்து கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, கடந்த 9 மாதங்கள் ஆண்டவரே எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீர். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் அற்புதமாக நடத்தி வந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாளிலே நீர் ஒரு நல்ல வாக்குத்தத்த வார்த்தையை தந்திருக்கிறீரப்பா. வறட்சியான காலங்களிலே நீர் எங்களை நடத்துகிற தேவன் ஆண்டவரே, வறட்சியான காலங்களிலே எந்த மனுஷனுடைய பார்வை எங்கள் பக்கம் படாமல் இருக்கும்போது தகப்பனே உம்முடைய பார்வை எங்கள் பக்கம் பட்டிருக்கிற கிருபைக்காய் நன்றி. இதை கேட்கிற பிள்ளைகள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. இத்தனை நாட்கள் இருந்த வறட்சிகள் நீங்கட்டும். தேவ சமூகத்திலே ஆண்டவரே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் அனுதினமும் நித்தமும் உம்மை தேடட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்கள் சமூகத்தில் தங்கள் இருதயங்களை ஊற்றி ஜெபித்து கர்த்தரிடத்தில் இந்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக கர்த்தர் மாற்றுவீராக அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பதாக என்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் வாழ்க்கையிலும் கிரியை செய்யட்டும். கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.